ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ எழுத திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவலர்களை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கிறது இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்க கூடாது ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று பாராம நடுநிலையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுநிலையோடு செயல்பட வேண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்தது அத்தனை போராட்டங்களை அனுமதி கொடுத்தோம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தோம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்னுடைய ஆட்சியிலே அடைந்தது ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு நடத்துவதே பெரிய சிரமம் முழுமையான பாதுகாப்பு வந்தால் இந்த தள்ளுமொழிகளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவித்திருக்கலாம் நான் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது விலை மதிக்க முடியாது நாம் உயிரை இழந்திருக்கின்றோம் இதுவரை தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்படுத்த பொதுக்கூட்டம் கட்சியுடைய தலைவர் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்ட போது அதில் இதுவரை முப்பத்தொன்பது பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் இரண்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்துள்ளன இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே சிறிது நேரத்திலேயே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் விளக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக எவ்வளவு பேர் அந்த நெரிசலில் சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் இது அதோட எல்லாத்தையும் அதோடே கூட்டம் அறிவிக்கப்பட்டு கூட்டம் நடவடிக்கின்ற பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இதற்கு முன்பு இதே கட்சி டிவி கே கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள் அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கிறார்கள் எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம் காவல்துறை அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தேர்ந்தேன் ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த டிவி கே அந்த பிரச்சார கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை இதெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தான் நான் இதை குறிப்பிடுகிறேன் அதோட இந்த கட்சி மட்டுமல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன் அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கிறேன் ஒரு மூணு நான்கு மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க எந்த மாவட்டத்திலுமே இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு அதாவது இப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவல்களை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் பட்சமாக நடக்கின்றன இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாராம நடுவிலையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுவிலையோடு செயல்பட வேண்டும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்தது அத்தனை போராட்டங்கள் அனுமதி கொடுத்தோம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தோம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஆட்சியை அடைந்த முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட்டம் நடத்துவதே பெரிய சிரமம் சென்று மூலமாக அனுமதி பெற்றுதான் கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படி கூட்டம் நடத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுதும் நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு அழக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்கட்சி என்ற பார்வையில முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுள்ளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவித்திருக்கலாம் அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்னைக்கு நான்கு மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார் ஆறு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி இருக்கின்றது அதுல என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றன அந்த குறைபாடு எப்படி சரி செய்யறது என்று அவர்களும் ஆலோசனை அந்த ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு அவர்களும் முன்னேற்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் எல்லாமே விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்த என்று சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள் அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் நடப்புகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அதே போல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட்ட கூட்டத்திற்கு ஏற்றவாறு தாங்கள் நடந்து கொள்ளவில்லை அதே காலையிலே ஒரு நேரத்தை குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே வந்து பொதுக்கூட்டம் நடத்துவதில்லை பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுது அதிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இது நான் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்றது பொருத்தமாக இருக்காது விலை மதிக்க முடியாது நாம் வந்திருக்கின்றோம் இதுவரை தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்படுத்தது இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் நிலைமதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் எந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பொதுமக்கள் என்ற கண்ணத்தோடு கண்ணோட்ட நாங்கள் பார்க்கிறோம் இது மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் இன்று அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு எதையும் சிந்தித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்றன அவர்களும் பல பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள் அணுவும் இருக்கின்றார் அந்த இடத்துல எவ்வளவு கோட்டம் ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு ஒரு தொகுதியில் எவ்வளவு அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி ஒழுங்குபடுத்தது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அணுவும் இருக்கின்றது தமிழகத்தில் இருக்கின்ற அரசு பேச்சுகள் ஒரு அனுபவம் இருக்குது அந்த அடிப்படையிலே பொதுக்கோட்டம் முளைக்கின்ற காரணத்தால் இப்படிப்பட்ட தள்ளுமுறை ஏற்படுகிறது அதை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார் அதை மற்றவர்களும் கண்டுபிடிக்க உயர் பல்வேறு வழிகாட்டுகள் அதோட காவல்துறை அதோட அரசாங்கம் இந்த அரசாங்கம் காவல்துறையும் இதில் முழு கவனம் செலுத்த வேண்டும் மெரினா கடற்கரையில நடக்குறாரு அதுல சரியான முறையில பாதுகாப்பு ஏற்படாத காரணத்தில் ஏற்பாடு செய்யப்படாத காரணத்தால சுமார் ஐந்து பேர் இறந்து விட்டாங்க அங்கேயே அப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற பொழுது ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது இது எல்லாம் என்னென்ன பிரச்சனைக்கு என்பது இன்றைக்கு அரசும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பு வழங்கியிருந்தால்

ஆக வேண்டும் என்ற திட்டமிட்ட ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது ஆளுங்கட்சியோடு முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க அதனால குறை சொல்ல இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதே போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவது அரசுடைய கடமை முதலமைச்சருடைய கடமை காவல்துறை கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர் தவறி விட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது தன ஒரு நபர் தமிஷம் அமைச்சிருக்கிறாங்க இவ்வளவு வேகமா துரிதமா இந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பு என்ன நோக்கம் எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்ப நான் வந்து நேற்று தினம் சென்னைக்கு போயிருந்தேன் இரவுதான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்து வந்தேன் உங்க தொலைக்காட்சியில் பார்க்கிற செய்தி வச்சுதான் பேட்டியை நான் கொடுத்துட்டேன் அது மட்டும் இல்ல நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும் போது இடையில ஆம்புலன்ஸ் வருது அப்ப அவர் அவருடைய ஒரு பொடி பேரை சொல்லி இந்த பொடி கட்டிட்டு வருது வருதுன்னு மிகப்பெரிய சந்தேகத்தை விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ் தெரியும் ஓட்டம் நடத்துறாங்க மேல இருக்கிறாங்க மேல ஏறி பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்தில் போய் நூத்தி எழுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலன்ல ஒளியில வந்துகிட்டு இருக்கும் போது அவர் சொல்றாரு எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது தொலைக்காட்சியில பாத்து அது இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கு இவ்வளவு ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்க சொல்லி போலீசார் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க அவங்க கிரௌட் அதிகமா வந்துச்சு என்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து பத்தாயிரம் பேர் தான் கலந்து சொன்னாங்க அவங்க பிரசிஸ் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தது எங்களால என்ன பண்ண முடியும் நான்கு மாவட்டத்தில் ஏ கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்திட்டார் அந்த பொதுக்கூட்டத்துல எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாலும் இந்த காவல்துறைக்கு தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கலப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பதா நான் கருவிக்கு பொறுப்பேற்ற விதை மீது நடவடிக்கை எடுக்கப்படும் இதையெல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கிறேன் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா பெரிய நடந்தது அதைத்தான் பார்க்கணும் இன்னைக்கு போன உயிர் மேலப்படும் இந்த குடும்பத்தில் ஒருத்தர் இழந்தா நமக்கு எவ்வளவு வேதனை

ஒவ்வொருவரும் மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது ஒவ்வொருவரும் மனநிலையில் எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது பொறுத்த பொறுத்த வரைக்கும் வரைக்கும் மனித உயிர் முக்கியம் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது இனி எதிர்காலத்தில் ஏற்படக்கூடாது இருக்கிறேன் நடந்த நிகழ்வும் வந்து மிக மிக ஒரு குடும்பமான நிகழ்வா தான் நான் பார்க்கறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வா தான் பார்க்கிறேன் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இன்னைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பேர் இறந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிஞ்சவரை தெரியவில்லை ஆக இது இப்பலவே முப்பத்தொன்பது பேர் இவந்திருக்காரு சொன்னால் சாதாரணமா எடுத்துக்கொள்ள முடியாது எடுத்துக்கலாமா சார் அரசியல் பெருவா அதாவது பொதுவாக சொல்ல ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால் சரியாக நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உன்னிப்பாக கவனிக்க என்னைக்கு மற்ற கட்சிகளெல்லாம் ஆணம் உள்ள கட்சிகள் அந்த அணுமுள்ள கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க நிர்வாகிகள் இருக்காங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு அந்த கட்டமைப்பு விலகித்துக்குள் அதை கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அணுவும் இருக்கு அந்த அணு அடிப்படையில் கூட்டம் நடத்திக்கிட்ட பொழுது அது சின்ன சின்ன அசம்பங்கள் தவிர்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட அசம்பாவங்கள் ஏற்பாடு அதுவண்ணால் அவள் தடுப்பதற்கு உண்டான அனுபவம் அவர் இருக்கு நாங்களாம் மாநாடு கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு லட்சம் பேர் அதே போல பல கூட்டங்கள் நாங்கள் நடத்திருக்கோம் அதே பல அரசியல் கட்சி தலைவர் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் நடத்தி இருக்குது அது எல்லாம் அங்க இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்க அது இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அவர்கள் அவருடைய தொண்டர்கள் அவர்கள் பல கூட்டத்தில் கலந்து கொண்டு அனுபவம் இருக்கின்றனர் அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறார்கள் தொடர்ந்து எதிர்பா எல்லா கூட்டங்களையும் பேசிட்டு இருந்தாரு முதல்வர் இந்த சம்பவம் நடந்தோடே சென்னையில இருந்து இங்க வந்ததா இருக்கட்டும் ஒரு நபர் குழு அமைத்ததா இருக்கட்டும் பத்து லட்சம் நிவாரணம் வழங்கியதா இருக்கட்டும் இதுல ஏதாவது அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் எல்லா அரசியலுடைய கடமைங்க முதலமைச்சர் வந்து இந்த கடமையில செஞ்சுதான் அந்த ஸ்தானத்துல இருக்காரு அதான் அவர் செய்யறாரு எல்லா இடத்துலயும் தானே எல்லா எல்லா அரசாங்கமும் அப்படித்தான் செய்யும் என்ன எந்த அரசாங்கமா இருந்தாலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படுகின்ற போது உடனுக்குடன் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுதான் அரசுடைய கடமை அந்த தான் இந்த அரசாங்கம் இதே இருந்துச்சு கள்ளக்குறிச்சிலே நடந்தது ஆனா அப்ப முதல்வர் போகல இப்ப இவ்வளவு ஆர்வமா வந்திருக்கிறாரே சோ அதை எப்படித்தான் எடுத்துக்கலாம் அது வேற இது இதுவே இதை குறிச்சு இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் அது வந்து தனிப்பட்ட முறையில் அப்படி அதையுமே அரசாங்கம் செய்த தவறை காரணத்தில்தான் அறுபத்தெட்டு பேர் உயர்வு கிடக்குறாங்க ஒரு இறப்பதற்கு தான் அறுபத்தெட்டு பேர் இறப்பதற்கு முன்பி முந்திய நாள் ஒரு சம்பவம் நடக்குது அந்த சம்பவத்துல அங்க இருக்கிற விஷ பல பேர் குடிக்கிறாங்க புடிச்சு மருத்துவமனையில சேர்க்கணும் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டவுடன் அவள் இறக்கின்ற நிலை ஏற்படுத்தும் அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பார் ஒரு சட்டமன்றம் அமர்ந்து கொண்டு பேட்டி போடுகிறாரு அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டிருந்தால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கிறார் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி விளையிட்டு வெளியிட்ட விளைவு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழவு நிலை உண்மை செய்தி விஷ சாராயம் குறித்து தான் இவர் இறந்திருக்கின்றாரோ நீ நிருபர் எல்லாம் கேட்குறீங்க நான் பார்த்தேன் பார்த்தேன் உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீ இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் இல்ல அவள் உடல்நிலை சரியில்லாத கணத்துல பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் அதனால் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார் ஆக உண்மை நிலையை அவர் சொல்லி இருந்தால் அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்த இறந்துட்டாங்கள முந்திய அடுத்த நாள் துக்க விசாரிக்க சென்றவர்கள் இந்த சாராயத்தை குடித்திருக்க மாட்டார்கள் உயிர் தவித்திருக்கிறார் ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மையை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டிருக்கும் சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விசசாராயத்தை குறித்த காரணத்தால் இறந்திருக்கிறார் இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் காரணம் அவர்கள் தான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதனாலதான் முதலமைச்சர் அங்கு போய் அங்கே பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கவில்லை என்று

எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வர செய்தியின் மூலமாக நான் தெரியும் இதெல்லாம் நான் உங்களுடைய ஊடகத்தில் பார்த்து தான் சொல்லிட்டு சார் இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் விலை மதிக்க முடியாத இவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாக ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்படுகின்றது என்னுடைய தலைமை பொறுப்பாளர் ஒரு எதிரி தலைவராக ஒரு கட்சி தலைவர் ஊடகத்திலையும் அவருடைய புகைப்படத்தை வெளியிட்டு அதன் மூலமாக அடையாளம் கண்டுபிடித்து அந்த உடலை உரிய ஒப்படைக்கும்

பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசல் சிக்கி முப்பத்தி ஒன்பது பேர் விட்டார்கள் இரண்டு பேர் அபாயக்கூட்டத்தில் இருக்கிறார்கள் பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இறந்தவருடைய குடும்பத்திற்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற தளத்தின் சார்பாக ஆழ்ந்த அனுதாவுக்கு இரங்கலை தெரிவித்துள்ள அவர்களுக்கு உதவி வழங்க வேண்டும் என்று நேற்றையே திறந்த தெரிவித்தேன் அதன்படி அரசாங்கம் அறிவித்தார் அதே போல மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்றவர்கள் பூர்ண குணமடையும் இறைவனை பார்த்துக்கிறோம்